கடன் தொல்லையிலே பாதிக்கப்பட்ட ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லி அவர்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த யூடியூப் சேனல் மூலியமாக அநேக ஆயிரமான சகோதர சகோதரிகளுக்கு வேண்டிய அனைத்து சத்தியத்தையும் ஆலோசனைகளையும் அனைத்து விதமான கவுன்சிலிங்கு கொடுக்க கர்த்தரை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதனால் ஆண்டவருடைய நாமத்தை நான் மிகவும் மகிமைப்படுத்துகிறேன், கனப்படுத்துகிறேன். அவர் உயர்த்தப்படணும், நான் தாழ்த்தப்படணும். இந்த தேவ செய்தியை ஒரு வேளை நீங்கள் கண்ணீரோடு கூட பார்த்து கொண்டு இருக்கலாம். கடன் சுமையில் பாதிப்பு ஏற்பட்டு நீங்கள் உடைஞ்சி போய் நொறுங்கி போய் பலவிதமான உபத்திரத்தையும் அவமானத்தையும் கஷ்டங்களையும் சகித்து கொண்டு பொருளாதாரத்தில் ரொம்பவும் பின்தங்கி நீங்கள் அப்படியே உடைக்கப்பட்டிருக்கலாம். என் அன்பு சகோதரியே, உன்னுடைய சொந்த சகோதரனாக இருந்து உனக்கு வேண்டிய அனைத்து சத்தியத்தை வேதாகமத்திலிருந்து எடுத்து காண்பிக்கும்படியாக மன உருக்கத்தோடு கூட என் மூலியமாக இயேசப்பா உன்னை சந்திக்க வந்திருக்கிறார்மா. வாங்கின கடத்தை கொடுக்க முடியாமல், வட்டி கட்ட முடியாமல், குடும்பத்தை நிர்வாகம் பண்ண முடியாமல், பிள்ளைகளை வைத்து கொண்டு அப்படியே உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கண்ணீரோடு கூட தேவ சமூகத்தில் இருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வார்த்தையை கொண்டே உன்னை ஆண்டவர் ஆறுதல் படுத்த போகிறார்ப்பா. ஆறுதலின் தேவன், சமாதானத்தின் தேவன், உங்களை விடுவிக்கிற தேவன் இந்த சத்தியத்தின் மூலியமாக உங்களுக்கு பிரசன்னமாவார். அதனால் தொடர்ந்து கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்ட ஜனங்க இந்த பிரசங்கத்தை கேளுங்க. இது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். சில வசனத்தை தரேன், அந்த வசனத்தை வச்சு நீங்கள் அப்படியே கண்ணீரோடு ஜெபிக்கணும். ஒன்னே ஒன்று நான் சொல்கிறேன், உங்களுடைய கடன் பிரச்சனை மாறினா ஒன்று நீங்கள் பாவ மன்னிப்பை கேட்கணும். நான் கடன் வாங்குறது தப்பு, வட்டிக்கு வாங்குறது தப்பு, இன்ட்ரெஸ்ட் வாங்குறது தப்பு, தண்டல்காரங்கிட்ட தண்டல் வாங்குறது தப்பு, ஆன்லைனில் லோன் வாங்குறது தப்பு, பேங்க்கில் லோன் எடுத்தது தப்பு, ஆண்டவரே ஒரு குறிப்பிட்ட ஒரு சொந்தக்காரர்கிட்ட நகையை வாங்கி நான் பேங்க்கில் வச்சது தப்பு அப்படின்னு நீங்கள் பாவ மன்னிப்பை கேட்டுக்கின்னு இருக்கணும். இரண்டாவது, தொடர்ச்சியாக நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கணும். நீங்கள் கண்ணீரோடு பொருத்தனம் பண்ணி நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க தான் கடன் என்கிற சாபக்கட்டு உங்களுக்குள்ளேருந்து உடைக்கப்படும். ஏன்னா கடனை வாங்கிட்டு அதனால் ஏற்படக்கூடிய வேதனை என்ன, வலி என்ன, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு தான் பரிசுத்த ஆவியான என்னை உட்கார வச்சு பேச வைக்கிறேன். நான் காண்பிக்கிற ஒவ்வொரு வசனத்தை வச்சு உங்களுடைய கடன் பிரச்சனைக்காக நீங்கள் ஜெபிங்க. ஓகேங்களா? வேதாகமத்தில் யாரெல்லாம் கண்ணீர் விட்டு கதறி அழுதாங்க, உங்களை போல் அவங்களுக்கும் வேறு விதமான பாதிப்பு வந்தது. அந்த பாதிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில் அவங்க கண்ணீரோடு பரலோகத்தின் தேவனை நோக்கி சத்தமிட்டாங்க, அழுதாங்க. ஆண்டவரே, நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், வலியில் இருக்கிறேன், பிரச்சனையில் இருக்கிறேன், போராட்டத்தில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஆண்டவரே, நான் ஒரு சாபத்தில் இருப்பது போல், சாபக்கட்டில் இருப்பது போல் நான் உணர்றேன்ப்பா, என் கண்ணீர் ஜெபத்தை கேளுங்கன்னு சொல்லி வேதாகமத்தில் ஒரு 4 பேர் எடுத்து உங்களுக்கு காட்டப்போகிறேன். இந்த 4 பேருடைய கண்ணீர் ஜெபத்தை அப்பா கேட்டு அவங்கள அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து உபத்திரத்திலிருந்து கர்த்தர் காப்பாற்றி அதிசயம் பண்ணியிருக்கிறார். அதனால் இந்த தேவ செய்தி முழுவதும் நீங்கள் கேளுங்க. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து, உங்களுடைய சாபக்கட்டிலிருந்து, உங்களுடைய பொருளாதார நெருக்கடியிலிருந்து, உங்களுடைய வியாபார நஷ்டம் ஏற்பட்டு நீங்கள் இன்றைக்கி கண்ணீரோடு இருக்குது, அதிலிருந்தெல்லாம் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஓகேங்களா? முதல் வசனத்தை தரேன், குறித்து கொள்ளுங்க. சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். இதுதாங்க தலைப்பு. இதை தலைப்பாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய கடன் பிரச்சனைக்காக உங்களுக்கு ஜெபம் பண்ண நான் சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் நான் வேதத்தில் காண்பிக்கிற ஒவ்வொரு கேரக்டரை எடுத்து அவங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் பின்பற்றி அவங்கள போல் கண்ணீர் விட்டு நீங்கள் அழுதீங்கன்னா, நீங்கள் யார் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த கடத்தெல்லாம் ஈஸியாக நீங்கள் அடிச்சிடலாம். நீங்கள் வெளியில் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, பேங்க்கில் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, உங்கள் சொந்தக்காரர்கிட்ட பொருளாதார கஷ்டத்தினால நகை வாங்கி வச்சுருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதிலிருந்து உங்களை ஆண்டவர் விடுவிப்பார். ஒருவேளை இந்த தேவ செய்தியை பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பெரிய பெரிய நிர்வாகத்தை பண்ணுறவங்க நஷ்டப்பட்டு ரொம்ப கண்ணீரோடு கவலையோடு இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்கிற வாஞ்சையோடு கூட நீங்கள் இருப்பீர்களானால், உங்களுடைய அந்த பொருளாதாரம் என்கிற கஷ்டம், கடன் என்கிற பிரச்சனை கூண்டோடு அழிந்து போகும். ஓகேங்களா? தாவீது சொல்கிறாரு, கர்த்தர் என் அழுகின் சத்தத்தை கேட்டார். இந்த தேவ செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரியே, ஏசப்பா உன்னுடைய அழுகையின் சத்தத்தை கேட்பாருமா. உன் இருதயம் அப்படியே உடைக்கப்பட்டிருக்கு, கையில் காசு இல்லை, குடும்பத்தை நடத்த, தொழில் செய்ய, வாங்கின கடத்தை அடைக்க, வட்டி கட்ட, லோன் கட்ட காசு இல்லாமல், பணம் இல்லாமல் அப்படியே உடஞ்சி போய் நொறுங்கி போயிருக்கிறம்மா. ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லக்கூட ஒருத்தரும் இல்லையேன்னு சொல்லி மிகுந்த கண்ணீரோடு மன துக்கத்தோடு கூட நீ அழுது கொண்டு இருக்கிற.
என் அன்பு சகோதரியே, நீ கலங்காதம்மா, பயப்படாத. ஏசப்பா இருக்கும்போது நீ கவலைப்படவே கூடாது. உன்னை எல்லாரும் கைவிட்டிருக்கலாம், அப்பா கைவிட மாட்டார். உன்னோட குடும்பத்தில் நடக்கிற எல்லா சூழ்நிலையும் பார்க்கும்போது உனக்கு ஒரு பயம் ஏற்படும். உன் பிஸ்னஸில் நடந்த எல்லா சூழ்நிலையும் பார்க்கும்போது உனக்கு ஒரு பயம் ஏற்படும். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா சூழ்நிலையும் பார்க்கும்போது இருதயத்தில் பயம், கலக்கம் ஏற்படும். கர்த்தர் சொல்கிறார் என் மூலியமாக, என் மகளே நீ கலங்காதே, என் மகனே கலங்காதன்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு மன உருக்கத்தோடு கூட ஆண்டவர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பாதிக்கப்பட்ட ஜனங்களை பார்த்து அப்படியே மனதுருகி போனார். அவரிடத்துல வியாதிஸ்தர்கள் வந்தாங்க, குஷ்டரோகிகள் வந்தாங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்தாங்க. அந்த வியாதி, பலவீனம், அவங்க படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து இயேசு கிறிஸ்து பல இடத்துல மனதுருகினார். என் அன்பு சகோதரி, நீயும் கடன் தொல்லையில் இப்போ பாதிக்கப்பட்டு நஷ்டப்பட்டு வட்டி கட்ட முடியாமல் நான் உயிரோடு இருப்பேனா இருக்க மாட்டான்ற டவுட்டோடு கூட நீ தேவ சமூகத்தில் இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டு இருக்கிற. கர்த்தர் சொல்கிறார், உன் அழுகின் சத்தத்தை நான் கேட்பேன். அப்படியே இருதயத்தில் இப்படி கை வைமா, ஏசப்பா கிட்ட சொல்லு, ஏசப்பா நீங்கள் என்னோடு பேசிட்டீங்க, என் அழுகின் சத்தத்தை கேட்பேன்னு சொல்லிட்டீங்கப்பா அப்பா அப்படின்னு கதறுமா. ஏசப்பா என் அழுகின் சத்தத்தை கேட்பேன்னு சொல்லிட்டீங்களே, எனக்கு அது போதும் ஆண்டவரே. அப்படியே இருதயத்தில் கையை வச்சுன்னு கதறுமா. ஏசப்பா என் அழுகின் சத்தத்தை கேட்பேன்னு சொல்லிட்டீங்க ஆண்டவரே, நான் கடனை வாங்கிட்டு இன்னைக்கு கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறப்பா, என்னால் ஆண்டவரை கடனை அடைக்க முடியல, கடனை கொடுக்க முடியல, வட்டி கட்ட முடியல, பிஸ்னஸில் லாஸ் ஆகி நான் ரொம்ப உடைக்கப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. இந்த தேவ செய்தியை பார்க்கிறேன் அன்பு சகோதரன், நீ உன்னுடைய இருதயத்தில் கையை வச்சுன்னு சொல்லு, ஏசப்பா என்னுடைய அழுகின் சத்தத்தை கேட்க நீங்கள் வந்துட்டீங்கப்பா, எனக்கு அது போதும் சொல்லுப்பா. அப்படியே ஆண்டவர் இதை பார்த்து அப்படியே மனதுருகி போவார். ஐயோ என் பிள்ளைகள் கடன் சுமையினால் அழுது கொண்டு இருக்கிறாங்களே, அவங்கள நான் விடுவிக்கணும்னு சொல்லி பரலோகத்தின் தேவன் இன்றைக்கு கடன் சுமையில் அழுது கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை கர்த்தர் பார்த்து இன்னைக்கு சொல்வார், என் மகனே என் மகளே அழாத, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி உங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துகிற பரலோகத்தின் தேவன் தன்னுடைய மன உருக்கத்தையே உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். கவலைப்படாதீங்க.
உங்களுக்கு தைரியம் சொல்ல தான் கர்த்தர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். கலங்கவே கூடாது, பயப்படவே கூடாது. ஏசப்பா நம்மளோடு இருக்கிறான்னு சொல்லி முன்னேறி செல்லணும். நீங்கள் ஆண்டவரை நம்பி ஒரு காலை எடுத்து வைங்க, கர்த்தர் உங்கள் கூட இன்னொரு காலை எடுத்து வைப்பார். ஓகேங்களா? வேதத்தில் நான் ஏற்கனவே சொன்னேன், 4 பேரை உங்களுக்கு காட்டப்போகிறேன். முதல் நபரை நம்ம பார்க்கலாம். ஆதியாகம புஸ்தகத்தில் ஆகார் என்ற ஒரு அருமையான ஒரு பெண்ணை நம்ம பார்க்கலாம். அவள் பெயர் சபாவின் வனாந்தரத்தில் தன் குழந்தையோடு கூட இருக்கும்போது அவள் கையில் இருந்த தண்ணீர் இல்லாமல் போச்சு. அவள் துருத்தியில் இருந்த தண்ணீர் காலியாக போச்சு. தன் பிள்ளை தண்ணி தாகத்தினால் துடிப்பதை அவளால் பார்க்க முடியல. அந்த குழந்தைய ஒரு செடிக்கிட்ட விட்டுட்டு ஒரு அம்பு பாயம் தூரத்தில் போய் கண்ணீரோடு கூட கதறினான். அவள் ஒரு பக்கம் அந்த வனாந்தரத்தில் அழறா, அவளுடைய குழந்தை ஒரு பக்கம் அந்த வனாந்தரத்தில் அந்த செடிக்கிட்ட தண்ணீர் தாகத்தினால தவிக்குது. ஆண்டவர் பாருங்க, அந்த பெயர் சபாவின் வனாந்தரத்தில் ஒரு நீரூற்றை உண்டாக்குனார். என்ன ஒரு அற்புதமான ஒரு அதிசயத்தை கர்த்தர் செஞ்சிருக்கிறார் பாருங்க. நீங்கள் கடனை வாங்கிட்டு இன்னைக்கு கண்ணீரோடு இருக்கிறீங்க. ஆண்டவர், எனக்கு ஒரு நீரூற்று சுரக்காதா? என் தாகம் தீர்க்கப்படாதா? என் பிரச்சனை மாறாதா? ஆண்டவரே, இந்த ஏழையுடைய கண்ணீர் ஜெபத்தை நீங்கள் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லி என் அன்பு சகோதரியே, இந்த தேவ செய்தியை நீ மனம் உருக்கத்தோடு கண்ணீரோடு கூட நீ கேட்டுக்கொண்டு இருக்கிறமா. கர்த்தர் சுரக்கும் நீரூற்ற உனக்கு தருவாருமா. அன்றைக்கு அன்னாளுக்கு அந்த ஆகாருக்கு அதிசயம் செய்த தேவன், என் அன்பு சகோதரியே, உன் கடன் பிரச்சனைக்கு ஆண்டவர் அதிசயம் செய்ய உன் மத்தியில் ஆண்டவர் அசைவாடுறாருமா. அவருடைய பிரசனத்தை நீ அப்படியே உணரு. எப்படி அந்த வனாந்தரத்தில் அந்த ஆகார் தேவனுடைய பிரசனத்தை எப்படி உணர்ந்து அந்த சுரக்கம் நீரூற்ற அந்த தண்ணீர் துறவை பார்த்து எப்படி அவர் சந்தோஷப்பட்டாலோ, இன்றைக்கு என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, உனக்கும் ஆண்டவர் உன் வறுமையை மாற்ற, உன் கடன் தொல்லையை மாற்ற, உன் பிரச்சனையை மாற்ற, உன்னுடைய வட்டி பிரச்சனையை மாற்ற, உன்னுடைய லோன் பிரச்சனையை மாற்ற கர்த்தர் ஒரு சுரக்கும் நீரூற்றை உனக்கு தரப்போகிறார். வாசிக்கலாமா? ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் இந்த 19ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்போது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்திலே தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். கவனிச்சிங்களா? எந்த இடத்துல, எந்த வனாந்தரத்தில் அன்னாள் ஆகார் எல்லாராலும் கைவிடப்பட்டு எந்த இடத்துல அழுதாலும் அதே இடத்துல அப்பா அதிசயம் பண்ணி ஒரு தண்ணீர் துறவை, அந்த தண்ணீர் நீரூற்ற கர்த்தர் அந்த இடத்துல கொடுக்குறார். தேவன் நினைச்சார்னா இன்றைக்கே உங்கள் கடன் பிரச்சனை மாறிடும். நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஆகார போல் கண்ணீர் விட்டு கேளுங்க.
ஆகார் எப்படி ஆண்டவர் வனாந்தரத்தில் கண்ணீர் விட்டு கதறினாலோ அவளை போலவே நானும் ஆண்டவரை கடன் பிரச்சனை இன்னைக்கு சிக்கிக்கணும், நான் வறண்டு போன ஒரு பிள்ளை போல செய்வதறியாமல் ஆண்டவர் நான் தவித்து கொண்டு இருக்கிற ஆண்டவர், ஆண்டவரே என்னால் அந்த கடனை அடைக்க முடியல, கொடுக்க முடியல, எனக்கு ஒரு நீரூற்றை தந்து என் தாகத்தை என் வாஞ்சியை நீங்கள் தீர்க்க மாட்டீங்கன்னு சொல்லி கர்த்தரிடத்தில் பொருத்தனை பண்ணு. ஆண்டவர் உங்களுக்கு 72ஆம் சங்கீதத்தை காட்டி, என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் உன்னை அப்படியே தைரியப்படுத்த போகிறேன். 72ஆம் சங்கீதத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த 72ஆம் சங்கீதத்தில் நம்ம ஒரு சத்தியத்தை படிக்க போகிறோம். அந்த வார்த்தையை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மன ஆறுதலாக இருக்கும். ஏன்னா கடனை வாங்கிட்டு இன்றைக்கி ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. பிஸ்னஸில் லாஸ் ஆகி குடும்பத்தில் எந்த ஆசீர்வாதம் இல்லாமல் அந்த கடன் சுமையினால் நீங்கள் அப்படியே உடைக்கப்பட்டு இருக்கிறீங்க. அவமானம், நிந்தை, பயம், திகில், தூக்கம் கிடையாது, இரவெல்லாம் புலம்பல், என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன செய்வேன், கடன்காரனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், என்ன பதில் சொல்லுவேன், என்ன பதில் சொல்லுவேன்னு சொல்லி நீங்கள் அப்படியே மரண திகிலோடு கூட இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறாரு, பயப்படாது. 72ஆம் சங்கீதத்தை எடுத்து படிக்கும்படியாக உங்களை அன்பாக நான் வேண்டுகிறேன். இந்த 72ஆம் சங்கீதத்தில் கர்த்தர் சொல்கிறாரு, வசனத்தை பாருங்கள், 72:12, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். கவனிச்சிங்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற எளியவனையும் உதவி இல்லாத உதவியற்ற சிறுமையானவனை அவர் விடுவிப்பார். ஆண்டுடைய வார்த்தை எப்படி இருக்குது பாருங்களேன். உதவி இல்லாதவங்களுக்கு தான் ஆண்டவர் உதவி செய்வார். இதில் விசேஷமாக விதவைகளுக்கு ஆண்டவர் இந்த பிரசங்கத்தில் ரொம்ப ரொம்ப இரக்கம் பாராட்ட போகிறார். ஏன்னா விதவி அப்படின்னு சொன்னாவே அந்த பொண்ணை நம்பி யாருமே பணம் தர மாட்டாங்க. கடன் கூட கிடைக்காது விதவிகளுக்கு. ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு இடத்துல போய் பணம் கேட்டால் கூட விதவிகளுக்கு காசு கூட கொடுக்க மாட்டாங்க. வட்டிக்காரன் கூட சில சமயம் இல்லைன்றுவான். அவ்வளோ விதவைகள் இன்றைக்கி வாடகை வீட்டில் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு வாடகை கட்ட முடியாமல், கரண்ட்டு பில் கட்ட முடியாமல், வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு எண்ணெய் மாவை கூட வாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு கதறி கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறாரு, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். அடுத்த வசனம் சொல்லுது, பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார் என்று எழுதப்பட்டது. செய்வதறியாமல் அப்படியே நீங்கள் திகைத்து கொண்டு இருக்கிற, ஐயோ இந்த கடன் எப்படி கட்டுறது, எப்படி அடைக்கிறது, நான் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறேனே, கண்ணீரோடு இருக்கிறேன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறேன் அன்பு சகோதரி, அப்பா உனக்கு வார்த்தை தராருமா. அந்த சங்கீதம் 72 12ஐயும் 13ஐயும் வைத்து கொண்டு அப்படியே கதறி அழுமா. கர்த்தர் ஆகாருக்கு இறங்கினது போல உதவி இல்லாத உனக்கு ஆண்டவர் உதவி செய்ய இறங்குவார். அவர் உதவி செய்கிற எபினேசராக இறங்குவார். உன் தேவைகள் சந்திக்கப்படும் சகோதரி. ஆண்டவருடைய நாமத்தில் உன்னை வாழ்த்துறேன். நீ பிளெஸ்ஸிங்காக இருப்ப, ஆசீர்வாதமாக இருப்ப. கர்த்தர் உன்னை பலப்படுத்துவார், காயம் கட்டுவார், கவலைப்படாது. அடுத்தபடியாக அன்னாள் என்கிற தீர்க்கதரிசி அவ தேவ சமூகத்தில் போய் அப்படியே சத்தமிட்டு அழுதாள். ஆண்டுடைய நாமம் மகிமைப்படட்டும். அடுத்தபடியாக 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அவள் போய் மனக்கசந்து மிகவும் அழுது கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். பார்த்தீங்களா? அன்னாளை பற்றி நீங்கள் நிறைய சத்தியத்தை கேட்டிருப்பீங்க. இந்த அன்னாளுடைய ஜெபம் ஏன் கேட்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அன்னாள்கிட்ட அப்படியே ஆழமாக பார்த்தீங்கன்னா, அவள் தன்னுடைய பிரச்சனையை யாருக்கிட்டுமே ஷேர் பண்ணல. அப்படியே இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரத்தை தேவ சமூகத்தில் வந்து ஏசப்பாக்கு முன்னாடி, தேவனுக்கு முன்னாடி அப்படியே இருதயத்தை கரைச்சி ஊத்துற. அதனால தான் அவளுடைய ஜெபம் இன்றைக்கும் உலக நாடுகள் எங்கும் அன்னாளுடைய ஜெபம் பேசப்படுது. இன்றைக்கு அன்னாளை போல நீங்களும் வேறு ஒரு பாதிப்பு, உங்களுக்கு ஒரு பாதிப்பு. அவளுக்கு என்ன பாதிப்புனா பிள்ளை இல்லைன்ற பாதிப்பு. ஆனால் உங்களுக்கு கடன் என்கிற ஒரு பாதிப்பு. இது எல்லாத்தை விட கொடுமை, எல்லாத்தை விட கொடுமை, கொடுமையிலும் கொடுமை என்ன பார்த்தீங்கன்னா கடன் தான் பெரிய கொடுமை. ஏன்னா கடனை வாங்கிட்டோம்னா வாங்குகிற சம்பளம் ஃபுல்லாக வட்டி தான் கட்டணும். வட்டி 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 வட்டி, வாழ்க்கை ஃபுல்லாக வட்டி தான் கட்டணும். ஒரு ரூபா கூட எடுத்து சாப்பிடவே முடியாது. வாங்குகிற சம்பளம் ஃபுல்லாகவே வட்டிக்காரனுக்கு போயிடும். எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? இப்போ நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல், செய்வது அறியாமல் ரொம்ப கலங்கி கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறாரு, அன்னாள் ஜெபத்துக்கு பதில் தந்தது போல் உன் ஜெபத்துக்கு நான் பதில் தருவேன். என் மகளை கலங்காதே, என் மகனை கலங்காதேன்னு சொல்லி என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரியே, உன்னை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துகிற பெரிய தேவனுடைய பிரசன்னம் அப்படியே உன்னை வந்து அப்படியே மூடும். கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆண்டவர் இன்னைக்கு ஆசீர்வாதம் தருவார். உங்கள் கையிலும் பிரயாசங்கள் அவர் ஆசீர்வதிப்பார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் நீங்கள் கையிடும் எல்லா வேலைகளிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிடுவார். கடனை வாங்கிட்டு பயப்படாதீங்க. பெரிய கொலை குத்தம் இன்னும் நீங்கள் செய்யலை. கடன் வாங்கிட்டீங்க, ஏசப்பா கொடுத்தா கொடுத்துட போகிறீங்க. இதுக்கே பயந்துன்னு இருக்கிறீங்க? ஆண்டவர்கிட்ட கண்ணீரோடு கேளுமா, ஆகார போல கேளு, அன்னால போல கேளு, ஏசப்பா உன்னை கைவிட மாட்டார். தைரியமாக இரு சகோதரி, கர்த்தர் உன்னோடு கூட தான் இருக்கிறார்.
ஓகேவா? அடுத்தது மூன்றாவது ஒரு சத்தியத்தை நம்ம பார்க்கலாம். அது என்ன பார்த்தீங்கன்னா, எல்லா பொருளாதாரத்தையும் தாவீது சிக்லாக் என்ற இடத்துல இழந்து போயிட்டான். அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. எல்லா பொருளாதாரத்தையும் அமலேக்கர்கள் வந்து அழிச்சிட்டாங்க, கொள்ளை அடிச்சின்னு போயிட்டாங்க. அந்த சிக்லாக் என்ற அந்த ஊரையே அவனுக்கு கொளுத்திட்டாங்க. அந்த சமயத்தில் தாவீது தன் இருதயத்தை தடப்படுத்திக்கின்னு ஆண்டவரேன்னு சொல்லி கண்ணீரோடு அவன் கதறி அழுதான். அவன் உடம்புல எவ்வளோ பலன் இருக்குமோ அவ்வளோ பலத்தையும் இழந்து ஒரு சொட்டு கூட கண்ணீரோ வெளியே சத்தமோ வர முடியாத மன உருக்கமான ஜெபத்தை அன்றைக்கு சிக்லாக் என்ற இடத்துல தாவீது அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட கண்ணீரோடு ஜெபிக்கிறான். வாசிக்கலாமா? இந்த 1 சாமுவேல் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம், அந்த 30ஆம் அதிகாரத்தில் 4வது வசனத்தை நீங்கள் வாசிங்க. அப்போது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களை பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதாங்க. அழுது அழுது பலனே இல்லாமல் போச்சு. அவ்வளோ கண்ணீர், அவ்வளோ வேதனை. ஏன்னா தாவீதுடைய மனைவி, பிள்ளைங்க, ஆடு மாடு, முழு பொருளாதாரத்தை அமலேக்கர்கள் கொள்ளாட்சின்னு போயிட்டாங்க. அது மாத்திரமில்லை, தாவீது கூட இருக்கிற 600 பேருடைய குடும்பம், மனைவி, பிள்ளைங்க, பொருளாதாரம் எல்லாத்தையும் அமலேக்கர் அழிச்சிட்டாங்க. தாவீதால் எப்படி தாங்க முடியும்? தனக்கும் பாதிப்பு, தன்னை நம்பியிருந்த 600 பேருக்கும் பாதிப்பு. இந்த 600 பேருக்கு இவன் தான் பதில் சொல்லணும். எப்படிப்பட்ட நிர்பந்தம் தாவீதுக்கு ஏற்பட்டிருக்கும் பாருங்க. கடனே உங்களால் தாங்க முடியல, வட்டி பிரச்சனையே தாங்க முடியல. தாவீது இந்த இடத்துல 600 பேருக்கு பதில் சொல்லணும். அது மாத்திரமில்லை, அவனுடைய மனைவி, பிள்ளைங்க, அவனுடைய பொருளாதாரமே அழிஞ்சு போச்சு. தாவீதை எல்லாம் கல்லடிக்கலாம்னு நினைக்கிறாங்க, கர்த்தர் கைவிடலை. அப்போ தாவீது தன் இருதயத்தை தடப்படுத்திக்கிறான். வசனம் சொல்லுது, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன் இருதயத்தை தடப்படுத்தினா. பார்த்தீங்களா வசனம் எப்படி எழுதப்பட்டிருக்குது? இன்னைக்கு கடன் சுமையில் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. கடனை கட்ட முடியல, லோனை கட்ட முடியல, தொழில் ஆசீர்வாதம் இல்லை, எதை செஞ்சாலும் அதில் ஒரு சாபக்கட்டு, அதில் ஒரு மாந்திரிகம், பில்லி சூனியம் கட்டு இருப்பது போல் நீங்கள் உணர்றீங்க. ஒன்றும் செய்யாதீங்க. உங்கள் தொழிலை யாருன்னா கட்டு கட்டி மாந்திரிகம் பண்ணி பில்லி சூனியம் வச்சுருந்தா கூட பயப்படாதீங்க. ஏசப்பாவில் முடியாத காரியம் எதுவும் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆண்டவர் பாருங்கள், இந்த தாவீதுடைய கண்ணீர் ஜெபத்தை கேட்டது போல் உங்கள் கண்ணீர் ஜெபத்தை கேட்டு உங்கள் தொழிலை ஆண்டவர் அதிசயம் செய்வார். உங்கள் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் வாங்கின கடத்தெல்லாம் அடைச்சிருவீங்க. அப்பா கொடுக்க வைப்பார். மன தைரியத்தை விடாதீங்க, இருதயத்தை தடப்படுத்து.
மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நான் காண்பித்த இந்த 3 சாட்சிகளை பாருங்கள். ஆகார், அன்னாள், தாவீது. இவங்களாம் பாதிக்கப்பட்டவங்க, இழந்தவங்க, சாபக்கட்டில், பயங்கரமான பிரச்சனையில், மரணம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, எல்லாவற்றையும் இழந்து போராட்டத்தின் மத்தியில் இருந்தாங்க. கர்த்தர் கைவிட்டாரா? நீங்களே சொல்லுங்க. அவர் கைவிடலை. அதே போல் கடனை உடனே வாங்கி வீடு கட்டிட்டு லோனை போட்டு பிள்ளைங்களுக்கு ஏதாவது இந்த நன்மையான காரியங்களை செஞ்சுட்டு கல்யாண காட்சிகளை பண்ணிவிட்டு பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு வட்டிக்காரர்கிட்ட மாட்டிக்கணும் ரொம்ப உடஞ்சி போய் நொறுங்கி போய் இருக்கிறீங்க நீங்கள். கர்த்தர் சொல்கிறாரு, உன் அழுகின் சத்தத்தை நான் கேட்பேன். சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குதுமா? கர்த்தர் அழுகின் சத்தத்தை கேட்பார். இன்றைக்கு உங்களுடைய அழுகின் சத்தத்தை அப்பா கேட்பார்னு இருதயத்தில் கை வைங்க. ஏசப்பா, நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற ஆண்டவரே, ஏசப்பா என் இருதயம் ஆண்டவரே இதை தாங்க முடியலப்பா, தாங்க எனக்கு பலந்தாங்க, என் ஆத்துமாவில் பலந்தாங்க. ஏசப்பா நான் கடனை வாங்கிட்டு இன்னைக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறேன், வட்டி கட்ட முடியல, ஏசப்பா என்னை காப்பாற்றுங்க, தொழிலில் நஷ்டமாயிடுச்சு, வட்டிக்கு மேலே வட்டி ஆயிடுச்சு, ஆண்டவரே இந்த ஒரு விசை எனக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அடுத்த முறை நான் கடன் வாங்க மாட்டேன் ஆண்டவரே, ஏசப்பா நான் கடன் வாங்க மாட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருக்குன்னு சொல்லி மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேட்குற அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் விடுதலை தருவார். நான்காவது ஒரு சாட்சியை சொல்லி நான் முடிக்கிறேன். யோவான் 11ஆம் அதிகாரத்தில் மரியாள் இயேசுவின் பாதப்படியில் விழுந்து ஓட அழற. அவளால் தாங்க முடியல. அவ ஒரு பாதிக்கு, அவளுக்கு ஒரு பாதிப்பு. அவளுக்கு என்ன பாதிப்பு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சொந்த சகோதரன் செத்து போயிட்டான், தன்னுடைய பாசத்துக்குரிய சகோதரன் செத்து போயிட்டான், தன்னுடைய குடும்பத்துக்கு ஆதரவாக இருந்தவன் தனக்கு ஆதரவாகவும் தன் சகோதரிக்கு ஆதரவாக இருந்த ஏன் அன்பு சகோதரன் செத்து போயிட்டான்னு சொல்லி ஏசப்பா வந்தவுடனே அவருடைய பாதத்தில் விழுந்து அழுதா. யாருக்கும் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம் இந்த மரியாளுக்கு கிடைச்சு. ஏன்னா ஆகார் இருக்கும்போது இயேசுநாதர் அப்போ பிறக்கவே இல்லை. அன்னாள் ஆசீர்கூடாத்தில் மனக்கசந்து அழுதும்போது அப்பவும் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறக்கலை. சிக்லாக் என்ற இடத்துல தாவீது அழும்போது ஆண்டவர் பெத்லகேமில் அப்போ பிறக்கலை. ஆனால் பெத்லகேமில் பிறந்து நாசரத்தூரில் வளர்ந்து இந்த மார்த்தாள் மரியாள் லாசருக்கு அறிமுகமான ஆண்டவர் அவங்களுடைய துக்கத்தை விசாரிக்க அந்த பெத்தனே கிராமத்துடைய எல்லைக்கு ஆண்டவர் வரும்போது இந்த செய்தி மரியாளுக்கு தெரிஞ்ச உடனே ஓடி போய் ஏசப்பான்னு சொல்லி காலில் விழுந்து அழுது சத்தமிட்டார். ஆண்டவர் அந்த மரியாதை அந்த கண்ணீர்லேருந்து அந்த துக்கத்திலேருந்து அப்பா அங்கே தூக்கி எடுக்கிறார்.
யோவான் 11ஆம் அதிகாரத்தில் இந்த சத்தியம் எழுதப்பட்டிருக்கு. யோவான் 11ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து ஆண்டவரேன்னு கதறா. பார்த்தீங்களா? அப்படியே கண்ணீரோடு கதறா. மரியாள் மரண துக்கத்தோடு அப்படியே ஒட்டஞ்சு போய் நொறுங்கி போய், ஆண்டவரே என் சகோதரன் செத்து போயிட்டானே, நீங்கள் இருந்திருந்தா இது நடந்திருக்கான்னு சொல்லி கண்ணீரோடு கதறான் அவன். ஆண்டவர் அவளை தூக்கி எடுக்கலை. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதை தான் யூடியூப்பில் ஒவ்வொரு பாகத்தில் நான் சொல்லிக்கிறேன் வரேன். கடனை வாங்கிட்டு நீங்கள் இன்றைக்கி கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் ஜெபத்தை சொல்லித்தரேன். ஒவ்வொரு பாகத்திலையும் உங்களுக்கு ஜெபம் பண்ண சொல்லித்தரேன். இப்படி தான் ஜெபிக்கணும், இப்படி தான் கட்டு உடையும், இப்படி நீங்கள் மனதுருகி ஆண்டவர்கிட்ட கேட்கணும்னு சொல்லி தான் இந்த பாகத்தில் கூட உங்களோடு கூட நான் பேசிக்கொண்டிருக்கேன். என்னை உங்களோட சொந்த சகோதரனா பாருங்கள். உங்களை நான் என்னுடைய சொந்த சகோதரி போல, என்னுடைய சொந்த சகோதரர் போல உங்களை நான் நேசிக்கிறேன். இன்னைக்கு அப்படியே மனதுருகி ஆண்டவர்கிட்ட ஆகார், அன்னாள், தாவீது, மரியாளை போல கண்ணீர் விட்டு கதறி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அந்த அப்பா உங்களுக்கு விடுதலை தருவார். நிச்சயம் சொல்கிறேன். அந்த மரியாளுக்கு ஆண்டவர் என்ன சொன்னார்? மாத்தாளுக்கும் மரியாளுக்கும் ஆண்டவர் என்ன சொன்னார்? நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய் என்று சொல்லி செத்துப்போன லாசருவை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார் அல்லவா? என் அன்பு சகோதரியை, செத்துப்போனவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் உயிர்ப்பிப்பாருமா. கடனை வாங்கிட்டு மரணத்தோடு விளிம்புக்குள்ளே நீ போயிருக்கலாம். கடன் வாங்கந்தால பாதிக்கப்பட்டு உடஞ்சி போய் நொறுங்கி போய் சம்பளம் முழுக்க நீ வட்டி கட்டி கொண்டு இருக்கலாம். மரணத்தையே மாற்றி அதிசயத்தை ஆண்டவர் மரியாளுக்கும் மார்த்தாளுக்கும் செஞ்சதுக்கு என்ன காரணம்னா, அந்த இடத்துல இயேசுநாதருக்கு முன்னாடி மார்த்தாள், மரியாள், யூதர்கள் அழறாங்க. அவங்க அழும்போது ஆண்டவர் ஆவியில கலங்கி அழுதார். இன்னைக்கு நீ அழும்போது ஆவியான உன் பக்கத்தில் உன்னோடு கூட உட்கார்ந்து கொண்டு ஆண்டவர் உன் வேதனையை பார்த்து அவர் அழுது கொண்டு இருக்கிறாருமா. எப்படிமா ஆண்டவர் உன்னை கைவிடுவார்? என் அன்பு சகோதரியே சொல்லுமா, எப்படி ஏசப்பா உன்னை கைவிடுவார்? மன உருக்கம் நிறைந்த தேவன், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு கிடையாது. இன்றைக்கு ஆண்டவரே இந்த தேவ செய்தியை ஆயிரக்கணக்கான ஜனங்க உலகம் ஃபுல்லாக பார்த்துன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கு அவரவருடைய கண்ணீர் ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே கடன் என்கிற சாபக்கட்டை உடைப்பீராக. அந்த கடன் என்கிற பிசாசு ஆண்டவரே இந்த தேவ செய்தியை கேட்கும் போதே அந்த தரித்திர பிசாசு, அந்த கடன் பிசாசு என் அன்பு சகோதரருடைய வீட்டிலிருந்து, என் அன்பு சகோதரருடைய வீட்டிலிருந்து, பிஸ்னஸ்ல இருந்து அவங்களுடைய கையின் பிரயாசத்தை தடை பண்ணி முடக்கி வச்சிருக்கிற அந்த சாபக்கட்டு இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை பார்த்து இன்றைக்கு ஆண்டவரே நீர் பலன் தரும்படியாக நான் செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, இந்த தேவ செய்தியுடைய கடைசி நேரத்துக்கு வந்திருக்கிறோம். ஏசப்பா, கடன் சுமையில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் கட்டு உடையட்டும், சாபக்கட்டு உடையட்டும். ஆண்டவர், அந்த கடன் பிசாசு, அந்த வஞ்சிக்கிற பிசாசு இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு உடைக்கப்படட்டும். கர்த்தருடைய நாமத்தில் உடைய பிள்ளைகளை ஆண்டவரை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய நாமத்தில் ஆண்டவரை இன்றைக்கு ஒரு பிளஸ்ஸிங், ஒரு ஆசீர்வாதம், பிஸ்னஸில் கையின் பிரயாசங்களில் ஒரு பெரிய ஆண்டவர் ஆசீர்வாதம் வரட்டும். பிள்ளைகளுக்கு ஆண்டவர் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கூட கடன் இருக்கட்டும். கர்த்தருக்கு இது லேசான காரியம். கண்ணீருக்கு பலன் தருகிற தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சமீபமாக வந்துட்டார். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உண்மையிலம்மா, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கலங்காதீங்க, பயப்படாதீங்க, கடனை வாங்கிட்டு அப்படியே நடுங்காதீங்க. ஏசப்பா உங்களோடு இருக்கும்போது உங்கள் கண்ணீருக்கு அவர் பலன் தருவார். உங்கள் கண்ணீருக்கு அவர் பலன் தருவார்மா. தைரியமாக இருங்க, மனதைரியத்தை விடாதீங்க, விசுவாசத்தை விடாதீங்க, ஜெபத்தை விடாதீங்க. நிச்சயமாக முடிவுண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஓகேங்களா? அடுத்த தெய்வ செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.